கேவிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் ஒரு Cavity வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்னதான் பண்ணாலும் அது வந்து திருப்பி பழைய ஸ்டேட்டுக்கு போவே போகாது.
ஓகே.
ஏன் பால் பல்லு இம்பார்ட்டண்ட் அப்படி ஒரு பிரான்ச்சாக தனியாக வச்சு படிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் இருக்கிற அளவுக்கு why pediatric dentistry is important அப்படின்னா, ஸோ மெயினாக இந்த milk teeth விழுந்துருச்சு அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு ஸ்பீச் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸு டீச்சர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பேச்சு வர மாட்டேங்குது அப்படின்னு.
ம். பேசுவேன்.
அது வந்து திருப்பி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, பல்லு இல்லாதனால தான் பேச்சு வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். மெயினாக இந்த மில்க் டீத்தில் கேவிட்டிஸ் வரும்போது உள்ளே இருக்கிற பர்மனன்ட் டீத்தையும் அது அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஒரு குழந்தை சின்ன வயசில் கை சப்பிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து அது எதுவும் பெருசாக வீட்டில் பண்ண மாட்டாங்க, பாட்டிலாம் வந்து வெறும் எண்ணெய் தடவி அந்த மாதிரி விட்டுருவாங்க. பட் இதனால தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு அந்த ரேபிட் மாதிரி பல் இருக்குது, எத்து பல்லாக இருக்குது அதெல்லாம் சொல்கிறது. இது வந்து சின்ன வயசுலேயே இந்த இஷ்யூவை நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் விட்டனால தான்.
சரி, அட்ரஸ் பண்ணலாம்.
இப்போ சாக்லேட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாக்லேட்ஸ்லேயே you can give your child wafers instead of five ஸ்டாரோ ஸ்னீக்கர்ஸோ கொடுக்காம ஒரு வேஃபர்ஸ் கொடுக்கலாம்.
ம்.
Because five star Snickers எல்லாம் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும் and it will stay in your teeth for a very long time.
Okay.
But நீங்கள் வேஃபர் சாப்பிட்டீங்கன்னா it will get dissolve very easily. So நம்ம பல்லில் ரொம்ப நேரம் எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிக்கலும் தங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்க ஃபுட் எல்லாமே நம்ம சாப்பிட்லாம்.
Hello doctor. So very happy to welcome you to our channel. So இன்னைக்கு இந்த எபிசோடு வந்து for about oral health and dentist பற்றி வந்து இந்த எபிசோட்ஸ் இருக்க போகுது. அண்ட் எங்களோட சேனலில் இது வந்து first episode about oral health. So உங்களை ஃபஸ்ட்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து டென்டிஸ்ட் அப்படின்னோடனே ஓகே, ஒரு டென்டல் டாக்டர் இருப்பாங்க, அவங்க பெரியவங்களுக்கு பார்ப்பாங்க அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து இங்கே இப்போ pediatric dentist அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது. இந்த கேட்டகரி ஆஃப் ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவேர்னஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அண்ட் pediatric dentistry பற்றி பீப்புளுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஓகே, யா, நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி pediatric dentistry அப்படின்னு இருக்குன்றதே இந்தியாவில் பெரும்பாலான நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. ஸோ pediatric dentistry எப்படி ஒரு பீடியாட்ரிஷன்னு ஒருத்தங்க இருக்காங்களோ அதே மாதிரி pediatric dentist அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ pediatric dentist அப்படின்றவங்க டென்டிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ், அதாவது specialisation in kids, similar to paediatrician.
Okay, okay, it's
So ஆனால் அந்த pediatric dentist வந்து வெறும் குழந்தைங்களோட பல்லை பற்றி மட்டும் ஸ்பெஷலைசேஷன் பண்ணி அதை பராமரிக்கிறது தான் இவங்களோட மெயின் டியூட்டியாக இருக்குது.
main. Okay.
So இந்தியாவில் pediatric dentist are there.
ம்.
So அது ஃபஸ்ட்டு மக்களுக்கு இன்னும் தெரிய வரல.
ஓகே ஓகே.
ஏன் அப்படின்னா மக்கள் வந்து பெருசாக பால் பல்லு தானே விழுந்துரும், அது எதுக்கு நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் தான் இருக்கும்.
ம். ம்.
அதனால பெருசாக அவங்களுக்கு வந்து அது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை இப்போதைக்கு.
ஓகே.
பட் ஏன் பால் பல்லு இம்பார்ட்டண்ட் அப்படி ஒரு பிரான்ச்சாக தனியாக வச்சு படிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் இருக்கிற அளவுக்கு why pediatric dentistry is important அப்படின்னா, பால் பல்லுலேருந்து தான் நம்மளோட பாடிக்கு entire strength will go.
ம். Okay.
If your milk teeth is affected, பால் பல்லில் சொத்தையோ இன்ஃபெக்ஷனோ வந்ததுன்னா அந்த குழந்தையால சாப்பிடக்கூட முடியாது.
ம். முடியாது. Okay.
And more than that, நம்மளோட செல்ஃப் எஸ்டீம் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும்.
ஓகே.
ஒரு ஸ்கூலில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அவங்களோட பியர் மேட்ஸ் கிட்ட இருக்கிற போது அவங்களுக்கு மட்டும் பல்லில் சொத்தையோ இல்லை பல்லு ஒயிட்டாக இல்லாமல் பிளாக்காக இருக்கிறது அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வெரி ஏர்லி ஏஜ்லேயே அஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது அது பேரண்ட்ஸ்க்கு அந்த சைக்காலஜி பெருசாக புரிய மாட்டேங்குது.
ம் ம் ம்.
Because அவங்க வந்து டென்டிஸ்ட்ரி ஒரு மணி ஆஸ்பெக்டில் இல்லை வந்துட்டு எதுக்கு கூட்டிகிட்டு போகணும், விழுந்துரும் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்ற ஒரு இதுலேயே பார்க்குறாங்க. பட் மெயினாக செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதுக்கப்புறம் பேச முடியாது சில குழந்தைங்களால. முன்னாடி பல்லு சீக்கிரம் விழுந்துருச்சுன்னா ஸ்பீச் டெவலப்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ மெயினாக இந்த milk teeth விழுந்துருச்சு அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு ஸ்பீச் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பேச்சு வர மாட்டேங்குது அப்படின்னு.
பேச்சு
அது வந்து திருப்பி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, பல்லு இல்லாதனால தான் பேச்சு வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். மெயினாக இந்த மில்க் டீத்தில் கேவிட்டிஸ் வரும்போது உள்ளே இருக்கிற பர்மனன்ட் டீத்தையும் அது அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
okay okay
so அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வரும். அது இல்லாமல் முக்கியமாக டென்டிஸ்ட்ரி, pediatric dentistry இப்போ நாங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா growth of the child.
okay
ஒரு குழந்தை வளர்றது, ஜா க்ரோத் எல்லாமே அதில் அடங்கி இருக்குது.
okay.
For example, இப்போ வந்து ஒரு குழந்தை சின்ன வயசில் கை சப்பிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து அது எதுவும் பெருசாக வீட்டில் பண்ண மாட்டாங்க. பாட்டிலாம் வந்து வெறும் எண்ணெய் தடவி அந்த மாதிரி விட்டுருவாங்க. பட் இதனால தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு அந்த ரேபிட் மாதிரி பல் இருக்குது, எத்து பல்லாக இருக்குது அதெல்லாம் சொல்கிறது. இது வந்து சின்ன வயசுலேயே இந்த இஷ்யூவை நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் விட்டனால தான்.
சரி, அட்ரஸ் பண்ணலாம். Okay.
So as a pediatric dentist நம்ம அந்த மாதிரி ஒரு ஹேபிட்ஸ் கரெக்ஷன்ஸையும் வந்து பண்ணுறோம்.
ஓகே. ஸோ இப்போது பாடி செக்கப் அண்ட் ஹெல்த் செக்கப்னா எவ்ரி மந்த் ஒரு எவ்ரி ஃபியூ டேஸ் ஒன்ஸ் வந்து டிசீஸ் இருக்கோ இல்லையோ நம்ம எடுத்துக்கிறோம், அதை எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த குழந்தைங்களுக்கான அந்த ஓரல் செக்கப் வந்து எவ்வளோ ஒரு நாளுக்கு ஒரு வாட்டி பார்க்கணும், அண்ட் எந்த ஏஜ்லேருந்து அதுக்கான மீன் அதுக்கான சீரியஸ்னஸ் வந்து நம்ம கொண்டு வரணும்? லைக் எந்த ஏஜ்லேருந்து பசங்களுக்கான அந்த ஓரல் செக்கப்பை நம்ம பண்ணணும்?
Okay, this is a very interesting question. இது வந்து எல்லாருமே ப்ராப்ளம் வந்தால் தான் டென்டிஸ்ட் கிட்ட போவாங்க.
ஆ.
But according to an American Academy of Pediatric Dentistry, அதாவது வந்து அமெரிக்காவில் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பல்லு வளரும் போது, அதாவது by the age of 6 months, ஒரு 6 மந்த்ஸ் குழந்தையே ஃபஸ்ட்டு நீங்கள் டென்டல் செக்கப் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றது தான் ஒரு ரூல்.
ம். ஓகே.
எப்படி வந்து நம்ம ஒரு பீடியாட்ரிஷியன் கிட்ட வந்து வேக்சின் போடுறதுக்கு கூட்டிகிட்டு போவோம், இல்லை ஜென்ரலாக ஒரு செக் பண்ண கூட்டிகிட்டு போவோமோ, அதே மாதிரி 6 மந்த்ஸ் ஆஃப் ஏஜ்லேயே வந்து ஒரு குழந்தைய பீடியாட்ரிக் dentist கிட்ட கூட்டிகிட்டு போகணும்.
கூட்டிகிட்டு போகணும்.
இல்லை அப்படின்னா அட் the maximum குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்பயாச்சும் அவங்களோட ஃபர்ஸ்ட் டென்டல் விசிட் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆஸ் பர் கைட்லைன்ஸ்.
ஓகே.
ஆனால் நம்ம இந்தியாவில் அது வந்து யாருமே பண்ணுறதே கிடையாது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அது வந்து ரொம்ப வேர்ஸ கண்டிஷனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து டென்டிஸ்ட் கிட்டே வராங்க. So actually by 6 months of age நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டென்டல் விசிட் எடுத்துக்கணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் 6 மந்த் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஏஜ், ஃபர்ஸ்ட் பர்த்டேக்குள்ளே என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வருது?
அது நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு டெவலப்மெண்ட் பீரியட் அப்படின்னு ஒன்று இருக்கும். எந்தெந்த ஏஜில் எந்தெந்த பல்லு வளரும், ஸோ பல்லு வளரும் போது என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்றதுலாம் இருக்குது. ஸோ பல்லு வந்து சில பேருக்கு ரொம்ப டிலேடாக வரும். 6 மந்த்ஸில் எல்லா குழந்தைங்களுக்கும் வராது. ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒன் இயர் ஆகும், 1.5 இயர்ஸ் ஆகும். ஸோ அது வந்து depends on child to child vary ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம், மெயினாக நம்ம அந்த 6 மந்த்ஸில் குழந்தைய விட பேரண்ட்டுக்கு தான் ஜாஸ்தி கவுன்சிலிங் கொடுப்போம். ஸோ என்ன டைப் ஆஃப் ஃபுட்ஸ் கொடுக்கலாம், அவங்க வந்து ஒரு பல்லு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரஷ்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு தான் ஜென்ரலி சொல்லுவாங்க. But even if it is one tooth, நம்ம வந்து ப்ரஷிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஃபிங்கர் ப்ரஷஸ் யூஸ் பண்ணி ஈவன் ஒன் டூத் இருந்தாலும் அதை ப்ரஷ் பண்ணணும். ஓகே, பல்லே வளரத்துக்கு முன்னாடி கூட you should take care of your oral cavity. Every time வந்து ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கிளாத் எடுத்து என்டையர் ஓரல் கேவிட்டியை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பல்லு வளரத்துக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம ஓரல் ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
வைல் பிரெஸ்ட் ஃபீடிங்கும் வந்து அந்த ஓரல் கேவிட்டியை க்ளீன் பண்ணுறது வந்து அவசியமா?
கண்டிப்பாக அவசியம். ஏன்னா வந்து நம்மளோட பிரெஸ்ட் மில்கில் அதிகமான சுகர் கண்டென்ட் இருக்குது. நம்மளோட normal packet milk, adults use பண்ணுற பேக்கெட் மில்க்கை விட பிரெஸ்ட் மில்கில் அதிகமான சுகர் கண்டென்ட் இருக்கும் போது அதுலேருந்து பாக்டீரியா வளர ஆரம்பிக்கும் வாயில். ஸோ அதனால தான் சில குழந்தைங்களுக்கு இப்போ வாய் ஃபுல்லாகவே சொத்தப்பல்லு வர்றதுக்கு மெயின் ரீசன் பிரெஸ்ட் ஃபீடிங் தான். நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறது, என் குழந்தை வந்து இப்போது சாக்லேட்டே சாப்பிடவே மாட்டாங்க, பட் ஆனாலும் அவங்களுக்கு பல்லெல்லாம் சொத்தையாக இருக்குது. அந்த மாதிரி ஏன் வருது அப்படின்னா வந்து ஃபீடிங், ப்ரொலாங்ட் ஃபீடிங். நைட் டைமில் அவங்க வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. Since the sugar content இந்த breast milk is very ஹைன்னும் போது நைட் ஃபுல்லாக அந்த குழந்தை வாயில அந்த சுகர் கண்டென்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் மெயின் காஸ் ஃபார் கேவிட்டிஸ் குழந்தையில, மோர் தென் சாக்லேட்ஸ்.
ஸோ இப்போ கேவிட்டிஸ், அந்த நீங்கள் சொன்ன மாதிரி milk teeth அந்த ஸ்டேஜில் வந்து ஒன்று ஒன்று ரெண்டு பல்லில் கேவிட்டிஸ் வர்றதுன்னு தெரிஞ்சால் உடனே என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்? என்ன அட்டென்ஷன், என்ன கேர் எடுத்துக்கணும் அதுக்கு?
ஓகே, எல்லா கேவிட்டிஸ்க்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் வேணாம். நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே Cavity வர ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்துட்டிங்கன்னா ஈவன் வித் டூத் பேஸ்ட் மாடிஃபிகேஷன்ஸ்லேயே நம்மளால் அதை கரெக்ட் பண்ண முடியும். இல்லை ஃபில்லிங் தான் பண்ணணும், இல்லை பல்லு எடுக்கணும், அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் தேவையில்லை. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏர்லியராக போய் ஒரு டென்டிஸ்ட்டை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மினிமலாக இருக்கும் நம்மளோட ட்ரீட்மெண்ட்.
ஸோ இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி, ஸோ அது milk teeth தானே, விழுந்துரும். ஸோ Cavity வந்தால் கூட அது விழுந்துரும், பெர்மனன்ட் டீத் வந்து அது அஃபெக்ட் ஆகாதுன்னு ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அது நிஜமா? ஆக்சுவலாக வந்து அந்த மில்க் டீத்தில் வந்து Cavity இருந்தால் பெர்மனன்ட் டீத்துக்கு எந்த அஃபெக்ஷனும் இருக்காதா?
ஓகே, milk teeth வந்து Cavity வரும்போது என்ன ஆகும்னா, இப்போ பல்லு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குட்டி ஒரு பீ சைஸில் தான் இருக்கும். ஸோ சொத்தை வரும்போது அந்த பல்லு அரிச்சு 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 அந்த பிளேஸில் எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் பக்கத்தில் இருக்கிற டீத் எல்லாமே அந்த ஸ்பேஸை வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ எப்படி வயசானவங்கலாம் வந்து ஒரு பல்லு விழுந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஃபேஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதே கான்செப்ட் தான் குழந்தைங்களுக்குமே. ஒரு milk teeth விழுந்துருச்சுன்னா நமக்கு ஜால க்ரௌடிங் அண்ட் இந்த மால் அக்ளூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோணல் மாணலாக பல்லு வளர ஆரம்பிக்கும். ஸோ உள்ளேருந்து வர வேண்டிய பெர்மனன்ட் டீத் கரெக்டான ஒரு பொசிஷனில் வளராது.
Okay.
So these are the complications. அந்த ஒரு சொத்தைனால இவ்வளோ கான்சிக்வன்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போது சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. லைக் என்னோட குழந்தைக்கு நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அகெயின் சாக்லேட் சாப்பிட்றதுல நான் டயட் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்றதும் அந்த கண்ட்ரோலுக்கும் வந்துட்டேன். பட் குழந்தைக்கு நிறைய பல்லில் வந்து சொத்த பல் இருக்குது, நிறைய கேவிட்டிஸ் இருக்குது அப்படின் போது அதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? லைக் நீங்கள் ஃபில்லிங்கோ இல்லை வந்து மற்ற ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ் பண்ணாமல் த்ரூ மெடிசன்ஸோ இல்லை த்ரூ டயட்ஸோ இல்லை த்ரூ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ் பண்ண முடியுமா?
ஓகே, கேவிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் ஒரு Cavity வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்னதான் பண்ணாலும் அது வந்து திருப்பி பழைய ஸ்டேட்டுக்கு போகவே போகாது.
ஓகே.
நம்ம ஃபர்தராக அது ப்ராக்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்க முடியுமே தவிர it will not get back to the normal teeth. So எந்த அளவுக்கு சிவியாரிட்டி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ஃபில்லிங் தேவைப்படுமா, இல்லை ஒரு ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுமா, இல்லை அந்த பல்லில் கேப் போடணுமா அப்படின்றது டிபெண்ட்ஸ் அப்பான் the severity. எவ்வளோ சிவியராக அந்த Cavity இருக்குன்றதை பொறுத்து இருக்குது.
ஓகே. ஸோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஓரல் கேவிட்டிக்கு வந்து அடல்ட்ஸ்க்கு தெரியும் அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றது. சில்ட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது, பேரண்ட்ஸ் தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் என்னென்ன மாதிரியான ஹேபிட்ஸோ இல்லை என்னென்ன மாதிரியான ரொட்டீன் வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க ஃபார் ஹெல்த்தி Cavity?
ஓகே, மெயினாக சில்ட்ரனை பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரஷிங் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை ஒழுங்காக ப்ரஷ் பண்ணுறது இல்லை. Up till 6 to 7 years of age வரைக்கும் it is the parents responsibility to do the brushing, not the kid. நீங்கள் ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட டூத் ப்ரஷ் கொடுத்து ப்ரஷ் பண்ண அப்படின்னு சொன்னால் பத்தவே பத்தாது. Because அவங்களோட மேனுவல் டெக்ஸ்ட்ரிட்டி இருக்காது. ஸோ அந்த குழந்தையால் ப்ராப்பராக ப்ரஷ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
So it's ideal for a parent to take care of the brushing habit of the child till 7 years வரைக்கும்.
ஓகே.
அது மெயினாக ஒன்று ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று ஒன்று ஸ்நாக்கிங் ஹேபிட்ஸ். ஸ்நாக்கிங் ஹேபிட்ஸ்ன்றது சாக்லேட்ஸே சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிட்டாலே Cavity வந்துடும் அப்படின்றதெல்லாம் ஒரு மித் தான்.
ஓகே.
சாக்லேட் சாப்பிட்லாம், பட் எந்த டைமில் சாப்பிட்றோம் அப்படின்றது தான் important. So after every meal நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்கலாம். ஸோ என்ன ஆகும்னா கண்டினியூஸாக நீங்கள் இப்போது பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட்றேன் 8 o'clock, திருப்பி 10 o'clock ஒரு சாக்லேட் சாப்பிட்றேன், திருப்பி 11 o'clock இல்லை 12 o'clock நான் லஞ்ச் சாப்பிட்றேன்னும் போது கண்டினியூஸாக நம்ம ஏதோ ஒரு டைப் ஆஃப் ஃபுட் சாப்பிட்டுட்டே இருக்கோம். அந்த மாதிரி கண்டினியூஸ் மீல் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் கேவிட்டிஸ் நிறைய வருமே தவிர இப்போது ஒரு மீல் சாப்பிட்ட உடனே, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட உடனே நான் ஒரு சாக்லேட் சாப்பிட்றேன் அப்படின்னும் போது கேவிட்டிஸ் வராது. ஏன் அப்படின்னா நம்மளோட அசிடிக் என்விரான்மெண்ட் வந்து அந்த ஒரு சர்டன் பீரியடில் மட்டும்தான் இருக்குமே தவிர, அதுக்கப்புறம் your oral cavity will try to restore back to its normal state.
Okay
நீங்கள் அதுக்கு டைம் கொடுக்காம கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருக்கும் போது தான் வந்து கேவிட்டிஸ் வரும்.
okay cavities. ஸோ நான் சாக்லேட்ஸால் மட்டும் இல்லை, நீங்கள் சாக்லேட் சாப்பிடாம தொடர்ந்து என்ன சாப்பிட்டுட்டே இருந்தாலும், லைக் பிரேக் விடாமல் தொடர்ந்து குழந்தைங்களுக்கு ஏதோ ஃபுட் கொடுத்துட்டே இருந்தாலும் கேவிட்டிஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யா.
ஸோ milk teeth விழுந்துருச்சு, பட் ஆனால் அது வந்து முளைக்க லேட் ஆகுது, இன்னும் ப்ராப்பராக முளைக்கல, முளைக்கவே முளைக்காத அந்த இடத்துல அப்படின்னு நிறைய பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பீடியாட்ரிக் டென்டிஸ்ட்டை போகணுன்னு கூட நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. அவங்களே வந்து மற்றவங்களை கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு அந்த பயத்தோடய வாழ்கிறாங்க. ஸோ இந்த milk teeth விழுந்து வளர்றது வந்து ஹெல்த்தியான ப்ராசஸ், இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா என்ன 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 ஃபார்மேட்டில் இருக்கும் அது?
ஓகே, ஐடியலி ஒரு milk teeth வந்து 6 இயர்ஸ்லேருந்து விழுக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வந்து எல்லாமே milk teeth தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பர்மனெண்ட் டீத் வந்து 6 இயர்ஸ் ஆஃப் ஏஜில் தான் வர ஆரம்பிக்கும். இப்போ இன்னைக்கு பல்லு விழுந்துருச்சு, நாளைக்கு புது பல்லு வந்துருமானா வராது.
வராது.
Minimum 6 to 1 year time எடுக்கும் ஒரு பல்லு விழுந்து இன்னொன்று ஒரு பல்லு வளர்கிறதுக்கு. ஸோ ஐடியலாக நாங்கள் எப்படி பேரண்ட்ஸ்க்கு சஜஷன் கொடுப்போம்னா, for every birthday your child will get a new tooth.
ம்
அதுதான் அந்த சீக்வன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் டீத்லேருந்து விழுந்து முளைக்க ஆரம்பிக்கும். All your last tooth will be later. So 6 இயர்ஸ்லேருந்து 12 years வரைக்கும், சிக்ஸ்த்து பர்த்டேலேருந்து 12th birthday வரைக்கும் ஒரு ஒரு டீத்தாக சீக்வன்ஸில் விழுந்து முளைக்க ஆரம்பிக்கும். So that is how you can assess கரெக்டாக பல்லு விழுந்து முளைக்குதா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். So by the age of 12 நமக்கு எல்லாமே பர்மனெண்ட் டீத் தான் இருக்கும், milk teeth எதுவுமே இருக்காது.
ஓகே. இந்த ஓரல் Cavity அப்படி அதோட ஹெல்த் அப்படின்னு பேசும்போது ப்ரஷிங் ஓகே, டங் கிளீனிங் வந்து எவ்வளோ தூரத்துக்கு குழந்தைங்களுக்கு இம்பார்ட்டன்ட், அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி பண்ணணும், அதை எவ்வளோ சீரியஸாக எடுத்து பண்ணணும்? லைக் அது அவங்க தனக்கு பண்ணுறதுக்கு ஓகே, அதில் ஒரு செல்ஃப் கேர் எடுத்து பண்ணணும். குழந்தைக்கு பண்ணும்போது அவங்களுக்கு பயம் இருக்கும், பண்ணுறது ப்ராப்பராக பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
ஓகே, நம்ம எப்படி அடல்ட்ஸ்க்கு டங் கிளீனிங் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறோமோ அதே அளவுக்கு சில்ட்ரன்லேயும் ஒரு 6 இயர்ஸ் ஆகும் போதே அவங்க வந்து டங் கிளீனிங் ஹேபிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். So now we have all the brushes along with the tongue cleaner. So அதுவே அவங்க யூஸ் பண்ணி பண்ணாலே it is more than sufficient.
So இதில் டயட்ஸ் அண்ட் ஃபுட்ஸ் சப்ளிமெண்ட்ஸ்னால் என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் குழந்தைங்க for healthy oral cavity or டீத்துக்காக?
டீத்துக்காக பர்டிகுலராக பார்க்கும்போது சுகர் இன்டேக்கை வந்து ரெடியூஸ் பண்ணணும். Sugar intake and more than that sticky food சப்ஸ்டன்சஸை reduce பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சாக்லேட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாக்லேட்ஸ்லேயே you can give your child wafers instead of Five ஸ்டாரோ ஸ்னீக்கர்ஸோ கொடுக்காம ஒரு வேஃபர்ஸ் கொடுக்கலாம். Because five star Snickers எல்லாம் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும் and it will stay in your teeth for a very long time.
okay.
But நீங்கள் வேஃபர் சாப்பிட்டீங்கன்னா it will get dissolved very easily.
Easily.
So நம்ம பல்லில் ரொம்ப நேரம் எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிக்கலும் தங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்க ஃபுட் எல்லாமே நம்ம சாப்பிட்லாம். மெயினாக any food after any meal you have to have the habit of rinsing or gargling your mouth.
So இந்த கைச்சப்பள பழக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஓரல் கேவிட்டியை பாதிக்கும்? லைக் அது எப்படி வந்து அதை ஓவர் கம் பண்ணுறது?
கை சப்புற பழக்கம் வந்து ஜென்ரலாக நம்ம வந்து இந்த மதர்ஸ் ஊம்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது தான் ஒரு கான்செப்ட்.
ஆமாம்.
ஸோ அப்டில் ஒரு 2 to 3 years of age வரைக்கும் it is normal, எல்லா குழந்தைங்களுமே பண்ணுவாங்க. ஸோ அதை அந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்ட் பண்ண வேணாம். ஒரு 3 இயர்ஸ் ஆனதுக்கப்புறமும் ஒரு கிட் வந்து கை சப்பிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது தான் it has to be stopped immediately. அப்படி இல்லை அப்படின்னா அது ஆக்சுவலி உங்களோட டீத்தை மட்டும் அஃபெக்ட் பண்ணுறது இல்லை, உங்களோட என்டையர் ஜாவையுமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ மேக்ஸிலா அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிலான்றது நம்மளோட மேல் தாடை. ஸோ இப்போ கை சப்புறனால அந்த மேக்ஸிலாவோட க்ரோத்தே கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. ஒரு அழகாக ஒரு யூ மாதிரி வர வேண்டிய மேக்ஸிலா வந்து கை சப்பி சப்பி அதோட க்ரோத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரொம்ப நேரோவாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் எத்து பல்லு வருது, ரேபிட் மாதிரி பல்லு வளருதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க அவங்க தான்.
ஓகே.
ஸோ இதை வந்து ஏர்லி ஏஜ்லேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு கையில் ஏதோ ஒரு டிவைசஸ் இல்லைனா வந்து வாயில் வந்து கிளிப் மாதிரி சின்ன வயசுலேயே போட்டு அவங்கள அந்த ஹேபிட்லேருந்து ஸ்டாப் பண்ணலாம்.
ஸ்டாப் பண்ண. ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இந்த எல்லோ டீத், எவ்வளோ ப்ரஷ் பண்ணாலும் டீத் வந்து எல்லோவாக தான் இருக்குது, அவங்களுக்கு அது சரியாக மாட்டேங்குது பேரண்ட்ஸ் கவலைப்படுறாங்களே. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் எடுத்துக்கலாம்?
ஓகே, டீத் எல்லோவாக இருக்குது அப்படின்றது வந்து ஒரு மித் தான். ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்குமே ஒரு ஒரு நம்மளோட ஸ்கின் கலர் எப்படியோ அதே மாதிரி டீத்தில் ஷேட்ஸ் ஆஃப் ஒயிட்டில் தான் டீத் இருக்குமே தவிர, ஒரு பேரண்ட்டாக அவங்க வந்து ஒரு milk teeth அப்படின்னும் போது மில்க் மாதிரி ஒயிட்டாக இருந்திருக்கும்.
ஓ, ரைட். ஓகே. ம்.
எல்லா குழந்தைங்களுக்குமே milk teeth ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
எந்த குழந்தைக்குமே milk teeth எல்லோவாக இருக்கவே இருக்காது.
ஓகே.
ஸோ அதை அவங்க பார்த்து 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 பர்மனன்ட் டீத் வளரும் போது it will be a light yellow shade than your milk teeth. எல்லாருக்குமே அது நார்மல். எந்த ஷேட் ஆஃப் எல்லோவில் இருக்குன்றது மட்டும் தான் it will vary from an individual to individual. So அப்படி இருக்கும்போது அவங்க அந்த மில்க் டீத்தை பர்மனன்ட் டீத்தோட கம்பேர் பண்ணி எல்லோவாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அது வந்து it's not to worry, it is normal for every individual.
Okay. Thank you doctor. இது மாதிரி வந்து pediatric dentist பற்றியும் டென்டிஸ்ட்ரி பற்றியும் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் அவேர்னஸ் கொடுத்தீங்க. ஸோ தெரியாத நிறைய டவுட்ஸ் வந்து பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் நாலேஜ் அண்ட் உங்களோட டைமுக்கு ரொம்ப thanks.